காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஏழு பகுதி முப்பத்தி ஒன்பது. வினயமும் ஸ்ரத்தையும். அடக்கம் என்பது வினயம், நம்பிக்கை என்பது ஸ்ரத்தை. இந்த இரண்டுமே நமக்கு இரண்டு கண் மாதிரி. குரு என்றால் வழிகாட்டுபவர். அந்த வழியில் போகணும் என்று திரும்ப திரும்ப பார்த்தோமோ இல்லையோ? கண் இருந்தால் தானே ஒரு வழியில் போக முடியும். அப்படி நமக்கு இரண்டு கண்களாக இருப்பவை வினயமும் ஸ்ரத்தையும் தான். இந்த இரண்டில் ஒன்று இருந்தாலே மற்றதும் தன்னால் வந்துவிடும். ஒன்றிடம் நாம் அடங்கி கிடக்கிறோம் என்றாலே அதுதான் நமக்கு நல்லது செய்யும் என்ற திருட நம்பிக்கையில்தானே அப்படி கிடக்கிறோம். அதே மாதிரி ஒன்றிடம் நாம் அதுவே பரம பிரயோஜனம் தரும் என்று திருட நம்பிக்கை வைக்கிறோம் என்றால் அந்த பிரயோஜனத்தை பெற அதனிடம் அடங்கி கிடக்கத்தானே செய்வோம். கீதையிலே பகவான் வினயத்தையும் சொல்லியிருக்கிறார், ஸ்ரத்தையையும் சொல்லியிருக்கிறார். முதலில் பிரணிபாதம் என்கிற நமஸ்காரம், பரிப்ரச்னம் என்பதாக நன்றாக கேட்டு கேட்டு தெரிந்து கொள்வது, சேவை என்பவற்றை சிஷ்ய லட்சணமாக சொன்னார். சேவைதான் குருவுக்கு செய்கிற தொண்டு, பலவிதமான பணிவிடைகள், அதுவும் வித்தையை ஸ்வீகரிப்பதற்கு ஜீவாதாரமான அம்சங்களில் ஒன்று. அப்புறம் ஸ்ரத்தாவான் லபதே ஞானம், ஸ்ரத்தையுள்ளவனே ஞானம் பெறுகிறான் என்றும் சொல்லியிருக்கிறார். முதலில் சொன்ன பிரணிபாத பரிப்ரச்ன சேவைகள் வினயத்தின் கீழ் வருகிறவையே. பிரணிபாதமும் அதாவது நமஸ்காரமும் சேவையும் வினயத்தை காட்டுபவை என்று எவருக்கும் புரியும். கேட்டு கேட்டு தெரிந்து கொள்வதான பரிப்பிரச்சனம் எப்படி வினயத்தில் வரும் என்று தோன்றலாம். வளைத்து வளைத்து கேள்வி கேட்பதே பரிப்பிரச்சனம். குரு சொல்வதில் நிச்சயம் ஏற்படாவிட்டால் நீ இப்படி கேட்க தோன்றும். ஆகையால் விஷயத்திலும் விஷயத்தில் மாத்திரமில்லாமல் விஷயம் சொல்லும் குருவிடமுமே சந்தேகத்தை காட்டுவது போல் அல்லவா இந்த பரிப்பிரச்சனம் என்பது தோன்றுகிறது. இந்த இடத்திலேயே பகவான் சந்தேகக்காரன் நாசமடைகிறான், சம்சயாத்மா வினச்யதி என்றும் சொல்லியிருக்கிறாரே. ஸ்ரத்தை வினயம் சரணாகதி இருந்தால் குரு சொல்வதில் சந்தேகமே வராது. ஆனபடியால் கேள்வியும் எழும்பாது. கேள்வி கேட்பவன் சம்சயக்காரன் தானே. சிஷ்ய லட்சணத்திற்கு நேர் மாறாக இப்படி பண்ணி பகவான் வாயினாலேயே வினச்சியதி என்று சாபம் வாங்கிக் கொள்வதை எப்படி வினயத்தில் சேர்க்க முடியும்? இப்படி தோன்றலாம். அதில்லை சரியான அர்த்தம். சிஷ்யன் அவசியம் பண்ண வேண்டியவைகளிலேயே பிரணிபாதத்திற்கும் சேவைக்கும் மத்தியில் பரிப்பிரச்சனத்தை பகவான் சொல்லியிருக்கிறார். அப்புறம் சம்சயாத்மா வீணாகிறான் என்று பிரித்து சொல்லியிருக்கிறார். ஆகையினால் வளைத்து வளைத்து கேள்வி கேட்கிற பரிப்பிரச்சனம் சம்சயம் இல்லை என்று ஸ்பஷ்டமாக தெரிகிறது. அந்த பரிப்பிரச்சனத்தை எப்படி தெரிந்து கொள்ளணும் என்றால் அது குருவை வளைத்து வளைத்து கேட்பதில்லை.
அப்படி கேட்டால்தான் அவரிடம் சம்சயம் என்று ஆகும். அவர் சொன்ன விஷயம் சரியா என்ற சந்தேகமும் இல்லை. குரு சொல்கிறார் என்றால் அது சரியே என்று வைக்கும் நம்பிக்கைக்கு ஹானியான சம்சயம் இல்லை. அவர் சொல்லும் விஷயம் சரியேதான், ஆனாலும் அது தனக்கு நன்றாக அர்த்தமாகிவிட்டதா என்று ஒரு சிஷ்யன் தன்னையே வளைத்து வளைத்து புரிஞ்சுண்டாயாடா என்று சோதித்து பார்த்து கொண்டு, ஆனாலும் அதற்கு தானாக பதில் கண்டுபிடிக்கப்படாது என்று குருவிடம் சமர்ப்பிப்பதுதான் பரிப்பிரச்சனம். தனக்கு ஏதோ ஒரு அணுவளவு புரியாமல் போனால் கூட மறைக்காமல் ஒழிக்காமல் சமர்ப்பிக்க வேண்டும். அது அசட்டுத்தனம், அறியாமை என்று குருவுக்கு தோன்றினால் கூட பரவாயில்லை என்ற அளவுக்கு அபிமான ரகிதமாக தன்மானம் விட்டு ஜாடாவும் கேட்டுக்கொள்வதே பரிப்பிரச்சனம். மானத்தை விட்டு என்றால் வினயம் இல்லாமல் வேற என்ன? ஒரு மெஷின் இருக்கிறது, அது வேலை செய்து கொண்டிருக்கும் போது நாம் பார்க்கிறோம். அது மெஷின் வேலை செய்கிறது என்பதில் நமக்கு சம்சயம் இருக்கிறதா? இல்லை. ஆனால் அது எப்படி வேலை செய்கிறது என்று தெரியவில்லை. பக்கத்திலேயே அந்த மெஷினை விற்கிறவரோ ஓட்டுகிறவரோ இருக்கிறார். அவருக்கு மெஷின் சமாச்சாரம் முழுக்க தெரியும் என்பதில் நமக்கு கொஞ்சம் கூட சம்சயமில்லை. அதனால் அவரிடம் அது எப்படி வேலை செய்கிறது என்று கேட்கிறோம். அவர் சொல்கிறார். சொல்கிறதெல்லாம் நமக்கு அப்படியே புரிந்து விடுகிறதா? சில பாயிண்டுகள் புரியாமல் இருக்கின்றன. அப்போது மேலே நன்றாக கேள்வி கேட்க வேண்டியதுதானே, அதாவது பரிப்பிரச்சனம் பண்ண வேண்டியதுதானே. இதனால் அந்த ஆசாமியிடமோ அவர் சொன்ன விஷயத்திலோ சந்தேகம் என்றாகிவிடுமா? நாம் சரியாக நன்றாக புரிந்து கொண்டோமா என்று நம்மிடமே சந்தேகத்தில் நம்மையே சோதித்து கொண்டு, ஓ இன்ன பாயிண்ட் புரியவில்லை என்று தெரிந்து கொண்டு விஷயம் தெரிந்தவரிடம் அதை பற்றி ஒழிக்காமல் கேட்பதுதான் பரிப்பிரச்சனம். அது வினயத்தின் கீழே வருகிறதுதான் என்பதில் சந்தேகப்பட வேண்டாம்.